ஸோ மிட் நைட் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சூரி மற்றும் ராணாவுக்கு இடையே ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. அதுல ரெண்டு பேருமே அவங்க தரப்பை பேசி ஒரு பக்கம் கிளியர் பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் அங்கிருந்து ராணாவை போய் சாப்பிடும் போய் உட்கார்ந்த நபர் இருக்காரு பார்த்தீங்களா, அருண். எப்பா என்னமா மண்டையை கழுவுறான்டா சாமி அப்படின்ற மாதிரி வேற லெவலா மண்டையை கழுவி ஒரு வீக்கெண்டுக்கு ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி தப்பு நம்ம ரெண்டு பேர் இல்ல, பவித்ரா பவித்ரா நம்மளாம் விக்டிம் அப்படின்ற மாதிரி முழுசா நம்ப வச்சு நல்லா மண்டையை கழுவி விட்டுருக்காரு அருண். இது எல்லாத்தையும் டீட்டெயிலா பாத்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா என்ன பண்றாங்க, வெளியே கார்டன் ஏரியால உட்காந்துட்டு மஞ்சூரி சொல்றாங்க, நீ என்ன பயஸ்டு கேப்டன் சொன்னல, பயஸ்டா எந்த இடத்துல பயஸ்டா இருந்தேன்? நான் எந்த இடத்துலயுமே பயஸ்டா இல்ல ராணோ. நான் வந்து பெண்கள் அன்னைக்கு தூங்குனாங்க, அவங்களையும் ஜாக்லினும் தர்ஷிகாவை வச்சு டாஸ்க் பண்ண சொல்லி அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அதே மாதிரிதான் வெளியே வந்து நீங்க தூங்கும் போதும் சரி, இது பண்ணும் போதும் சரி, நான் வந்து உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தேன். என்னை பொறுத்தவரை என்னன்னா, நீங்க தூங்காம இருக்கணும்னா அந்த தூக்கத்தை போக வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அந்த பேசிஸ்ல தான் நான் பனிஷ்மெண்ட் கொடுத்தனே தவிர்த்து யாருக்கும் நான் பார்ஷியாலிட்டி பார்க்கல, பயஸ்டா இல்லை, இதை நீ புரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான் நான் சொல்றேன்ற மாதிரி அதை சொல்றாங்க. அப்படி உனக்கு எதனா இருந்தா என்கிட்டயே சொல்லிருக்கலாம். நீ எல்லா இடத்துலயுமே நான் வந்து சொல்லும் போது ஏதாவது ஒரு ரியாக்ஷன் பண்ணிட்டே இருக்க, ரெஸ்பான்ஸ் எல்லாமே நீ வேற மாதிரி பண்ணிட்டே இருக்க, ஒரு விஷயத்த சொன்னா நீ கேட்காம வேற ஏதோ பண்ற அப்படின்றது எனக்கு ஒரு தாட் வருது. நீ எல்லா நிகழ்வுகளையும் அப்படி பண்ணும்போது எனக்கு என்ன தோணும், குறிப்பா அந்த ரூல் பிரேக் பண்ணது கூட பண்ணதுக்கு அப்புறம் நீ என்ன வந்து நான் சொன்னேன் டாஸ்க்கை நீ ஒழுங்கா பண்ணல, அதுக்கப்புறம் நீ வந்து ஆர்குமெண்ட்டும் உன்னோட பாடி லாங்குவேஜும் வேற மாதிரி ஒரு டோன்ல இருந்துச்சு, அதை ஆர்கியூ பண்ற மாதிரியா இருந்தது, சொல்றது கேட்கற மாதிரியா இருந்து நீ அப்படி ப்ரோவோக் பண்ற மாதிரி பண்ணேன்னா எனக்கும் கோவம் வரல, நானும் ரியாக்ட் பண்ண தானே செய்வேன், நானும் சைலண்டா இருக்க முடியும், அப்பெல்லாம் இருக்க முடியாது. நீ பண்ணது தப்புன்றது தானே நான் கேள்வி கேட்டேன், கேப்டன் என்ற பதவியில நான் கேள்வி கேட்கும்போது நீ இது பண்ணிருக்கணும். அப்படி நான் பேசுனது உனக்கு இதுவா இருந்தா என் பக்கம் தப்பு, பட் நான் ஒரே ஒரு தப்பு அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நான் வந்து உங்ககிட்ட தனியா வந்து பேசியிருக்கணும், தனியா வந்து சொல்லியிருக்கணும், இப்படி பண்ணாத இதெல்லாம் பண்ணாத, நான் தனியா பேசியிருக்கணும். அது மட்டும் தான் நான் பண்ண தப்பே தவிர்த்து வேற எதுவும் எனக்கு பண்ண மாதிரி தப்பா இல்லை. இதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணாதன்னும் போது எனக்கு புரியுது புரியுது, பட் என்னன்னா நீங்க எல்லா இடத்துலயும் என்ன கார்னர் பண்ண மாதிரி அட்டாக் பண்ண மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்னும் போது எல்லா இடத்துலயும் நானே இருந்த மாதிரி இருந்தது இல்ல, அதனால அப்படி ஃபீல் பண்றது. அட பாவி, எல்லா இடத்துலயும் நீயே இருந்தனா நீ எதனா ஒண்ணு பண்ணி மாட்டிக்கிற, அதை மாட்டிக்காம இருந்திருக்கணும். மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறம் நானே இருந்தேன்னா அது உங்களோட தப்பு, அது எப்படி கேப்டன் மேல பழியாகும்? So it is not right Raanav அப்படின்றதான். இதுக்கப்புறம் நான் வந்து மரியாதையோட கரெக்டா எப்படி இதுவும் பேசுறேன், கேப்டன் கேப்டனா பாக்குறேன்ற மாதிரி அங்கிருந்து போயிடுறாரு. மஞ்சூரியும் அதை சொல்லி கிளாரிஃபை பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. அங்கிருந்து போய் உட்காந்துங்க போனாருங்க. உட்காந்து அருண் கிட்ட உட்கார்ந்த போது மண்டையை கழுவ ஆரம்பிச்சவர் தான் அருண். ஆக்சுவலா ராணவ் இதுல இந்த இடத்துல பாத்தியா யார் மேல தப்பு பாத்தியா? ஆக்சுவலா நீயும் பவித்ராவும் சேர்ந்து தானே கண்டென்ட் பண்ணீங்க. எப்படி சொல்றாரு பாருங்க, நீயும் பவித்ராவும் சேர்ந்து தானே கண்டென்ட் பண்ணீங்க. அப்ப வந்து அவங்களும் இன்ட்ரெஸ்டா தானே இருந்தாங்க சூல்ஸ் கையில, அவங்களும் ஜாலியா ஃபன் எடுத்துட்டு இதெல்லாம் பண்ணிட்டு போனாங்கல்ல. இப்ப அது வரையும் கண்டினியூ ஆயிட்டு இருக்குன்னா உனக்காக வந்து நின்னு இருக்க வேண்டியது யாரா? பவித்ரா தான்டா நின்னு இருக்கணும். எப்படி சொல்றாரு, இப்ப நீ உள்ள போயிட்டு ஒரு ரூலை பிரேக் பண்ணிட்ட, அப்ப நீ பிரேக் பண்ணதுக்கு அப்புறம் உனக்காக வந்து நிக்கிறது யாரா இருக்கணும்? பவித்ரா நின்னு இருக்கணும். அவளும் உன் கூட சேர்ந்து தானே கண்டென்ட் பண்ணா.
அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு அருண் சார். ரொம்ப ரொம்ப தப்பு இது. என்னன்னா இது ஸ்கூல்ல கண்டென்ட் பண்ணாங்க. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல இல்ல இல்லன்றது பல இடத்துல சொல்லிட்டாங்க, ஃபன்னு ஃபன்னு சொல்லிட்டாங்க. இதை எடுத்துட்டு போயிட்டு பேசுனது இனிஷியேட் பண்ணிட்டு இருக்கிறது யாரு? ராணவ் தான். கண்டென்ட்டுக்காக முழுக்க முழுக்க எந்த இடத்துலயுமே பவித்ரா அவ்வளவா ராணவ பத்தி பேசல. ராணவ் தான் பவித்ரா பத்தி ஊர் ஃபுல்லா பேசிட்டு இருக்குது, எல்லா இடத்துலயும் பேசிட்டு இருக்குது. ஓகே, இது இப்படி சொல்லிட்டு என் மேல பழி போறாங்க. இதுல என்னன்னா இது ஒரு சொல்றாங்க, இதுல பவித்ரா வந்து என்ன கேள்வி கேட்கறாங்க, அருண் சொல்றாரு பவித்ரா என்ன கேள்வி கேட்கறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு, நான் அப்ப கரெக்டா தானே சொல்லியிருக்கேன், அவங்களால தானே இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது, அவங்களால தானே இந்த பிரச்சனை எல்லாம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி. நான் போய் கேள்வி கேட்கும்போது எதுக்கு மூக்க நுழைக்கிறாங்க, எதுக்கு நடுவுல வந்து பேசுறாங்க, அவ்வளவு நேரம் பெரிய சண்டை போயிட்டு இருந்தல, எதுக்கு மூக்க நுழைக்கிறாங்கன்ற ஒரு கேள்வியே கேட்கிற ராணுவ கிட்ட. ஹரி அருண் புரியுதா இல்லையா உனக்கு? எனக்கு தெரியல. இப்போ ராணுவுக்கும் மஞ்சுரிக்கும் சண்டை நடக்கும்போது நீங்க மூக்க நுழைச்சு வரலையா? ஒரு காமெடி காஃபி கொடுங்க, காஃபி போட்டு கொடுங்க நீங்க வந்தீங்களே, அப்ப நீங்க எந்த டேஸுக்கு மூக்க நுழைச்சிங்க? நீங்க என்ன எதுக்கு மூக்க நுழைச்சிங்க? அப்ப நீங்க மூக்க நுழைக்கலையா? அப்ப ராணுவ வந்து எல்லாத்தையும் சொல்றதுக்கு ஆமாஞ்சாமி போட்டிருக்காங்க. இப்ப இவரு மூக்கு நுழைக்கல, அந்த சண்டையில இவரு மூக்கு நுழைச்சு தானே வாங்கி கட்டிக்கினாரு. அப்ப அது எப்படி பவித்ரா வந்தா மட்டும் தப்பு, இவரு மூக்கு நுழைச்சு வருவாராம் அது ரைட்டா? பவித்ரா வந்து கேள்வி கேட்டா அது தப்பா? ஏன்னா அவங்களுக்கு எதிராக ஒரு கேள்வி கேட்கறாங்கல்ல, அது தப்பா? சோ அந்த இடத்துல நான் தப்பு கிடையாது, பவித்ராவை தான் தப்பு, பவித்ராவால தான் இந்த நிகழ்வு நடந்தது, பவித்ராவால தான் இதுவாச்சு, என் மேல சொல்றதெல்லாம் தப்புடா அப்படின்ன மாதிரி. சோ நம்ம எதுனா பண்ண மாட்டோம், நம்ம எதுவுமே பண்ணலடா, நான் சும்மா ஜாலியா யதார்த்தமா நீ போடா அப்படின்றத சொன்னேன். நீ தண்ணி எடுத்த ஜாலியா சும்மா இது பண்ண, நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ணா உசுப்பேத்தி விட்டேனா? நான் அப்பெல்லாம் பண்ணல, சும்மா ஜாலியா ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம நல்லா உசுப்பேத்தி விட்டு ஹீரோவா இருக்கணும்டா, ஹீரோயிக் மூமெண்ட் இதெல்லாம் சொன்னது யார் Arun? Heroic moment, mass moment இதெல்லாம் இருக்கணும்னு சொன்னது யார் அருண்? நீங்களே சொல்லி அவனை உசுப்பேத்தி விட்டு அவன் போயிட்டதுக்கு அப்புறம் வீக்கெண்ட்ல வந்து என்ன, இப்ப ராணுவம் என்னன்னா வீக்கெண்ட் வந்துச்சுன்னா இல்ல சார் இவன் தான் சார் சொன்னா நான் ஏறிட்டு போயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. இப்ப எல்லாருமே தெரியும் யார் மேல தப்புன்னா அருண் மேல தப்புன்னு இருக்கு. இப்ப என்ன பண்ணணும்னா அந்த தப்பை வந்து மாத்தி விடணும், தப்பை வேற யார் மேலயாவது போடணும். அதுக்கு என்ன பண்றாருன்னா என் மேல தப்பு இல்ல, தப்பு இல்ல, நம்ம ரெண்டு பேரும் மேல தப்பு இல்லைன்றதான் அருண் ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றாரு. அதுலயும் சொல்றாரு கண்டென்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணீங்க, நீங்க பண்ற போது அவங்க ரிஜெக்ட் பண்ணல, பவித்ரா ரிஜெக்ட் பண்ணல. அப்ப என்ன அர்த்தம்? அவங்க ரிஜெக்ட் பண்ணனா அவங்களுக்கும் பிடிச்சிருக்கு, அவங்களுக்கும் இந்த கண்டென்ட்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. சோ நீ எது பண்ணும்போது அதை அவங்க ரிஜெக்ட் பண்ணல, அக்செப்ட் பண்ணாம தானே இருக்காங்க. சோ அப்ப எல்லாத்துக்குமே அவங்க கோஆபரேட் பண்ணிருக்காங்கன்னா அவங்களுக்கு தான் இது இருக்கு. நீ வேணா வெயிட் பண்ணி பாரு, நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உன் மேல பழிய போட்டு போயிருவாங்கடா, வெயிட் பண்ணி பாரு, டப்புன்னு பழிய போட்டு போயிருவாங்க. அப்ப யார் கேவலப்படுறது? உன் பேர்லாம் கெட்டு போறதுக்கான காரணம் யாரா? அந்த பேர்லாம் கெட்டு, அந்த பொண்ணால உன் பேர் கெட்டு போயிருண்டா. சோ அந்த பொண்ணால உன் பேர் கெட்டு போச்சுன்னு யாரா வந்து கேட்பா, யாரா உனக்கு நிப்பா, நான் நிப்பேன்டா உனக்காக அப்படின்ற மாதிரி பேசுறாரு. ஆக்சுவலா இந்த பேரு கெட்டு போறதுக்கான காரணம் யாரு? ஒரு வேளை அப்படியே போனாலும் பேர் கெட்டு போறதுக்கான காரணம் யாரு? ராணவ் போய் அப்ரோச் பண்ணி அந்த பொண்ணு வேணான்னு சொல்லிடுச்சு. இவரே போய் திரும்ப திரும்ப அப்ரோச் பண்ணா அந்த பொண்ணு மேல எப்படி பழியாகும் எனக்கு புரியல. பவித்ரா மேல எப்படி பழியாகும்? அவங்க இன்ட்ரெஸ்ட் இல்ல ஃபன்னுன்றது சொல்லிட்டு போயிட்டாங்க. இவரு போயிட்டு ஒரு விஷயத்துக்கு பண்ணுவாராம், இதுல நேம பாதிக்கப்பட்ட இவரு தான் காரணம், அந்த பொண்ணு எப்படிங்க காரணமாகும்?
அசால்ட்டா தூக்கி ஒரு பொண்ணு மேல அழகா பழிய போட்டு போறாரு அருண். இதுல கம்ப்ளீட்டா என்ன சொல்றாரு, அவங்களும் கோஆபரேட் பண்ணிருக்காங்க, அவங்களால தான் பிரச்சனைன்ற மாதிரி ஒரு நரேட்டிவ் ஸ்டோரியை செட் பண்றாரு. இப்ப நானும் வர்ஷினி கூட தானே இதுவானோம் கண்டென்ட் பண்ணோம், அதுக்கு மேல ஒரு புல் ஸ்டாப் பண்ணிருக்கேன், நான் ஒரு புல் ஸ்டாப் வச்சிருக்கேன், அவங்க புல் ஸ்டாப்பே வைக்கல, அவங்க எண்டு கார்டே போடல, அப்ப அவங்க மேலதான் ப்ராப்ளம் அப்படின்ன மாதிரி. இதுல இவர்கிட்ட சொல்லிட்டாங்க ஆல்ரெடி, இதெல்லாம் பண்ணாத, இதெல்லாம் இது பண்ணாதன்றதை பவித்ரா சொல்லிட்டாங்க. இவர் தான் எடுத்து ஃபன் பண்ணிருக்காரு, இதை எடுத்துட்டு பண்ணா பிரச்சனை, இதுல வீக்கெண்ட்ல நான் உனக்காக வந்து பேசுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்றாரு. என்ன நரேட்டிவ்னா, இங்க பாடுறா, நீங்க ஸ்கூல் டேஸ்ல இருந்து ஆரம்பிச்சுங்க, அது அப்படியே டிராவல் ஆச்சு. இன்னைக்கு காலைல வந்து டான்ஸ் ஆடணும், அதுக்கு நீங்க ரூலை பிரேக் பண்ணிட்டு உள்ள போயிட்டு பவித்ரா கூட டான்ஸ் ஸ்டெப்லாம் போட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு பெரிய டிபேட் நடக்கும்போது ஜாலியா ஃபன் பண்ணிட்டு இருந்தோம், பேசிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தண்ணி தாகம், அது தொண்டை இந்த மாதிரி கேட்டுச்சு, நீ தண்ணி எடுத்துக்கிட்டு ஹீரோயிக் ஜம்ப் பண்ண, அதுக்கப்புறம் போயிட்டு அவங்களுக்காக பேசி இதெல்லாம் பண்ண, அதுக்கப்புறம் பனிஷ்மெண்ட் போது அவங்க விட்டு கொடுத்துட்டாங்க உன்னை. அந்த இடத்துல உனக்காக நின்று பேசிருக்கணும், அவங்களுக்காக தானே நீ போன, உனக்காக நீ நின்று பேசியிருக்கணும், அவங்க டிபேட் பண்ணிருக்கணும். ஸோ இதுதான் பாயிண்ட். இதுல என் மேலேயும் உன் மேலேயும் தப்பு இல்லை, நம்ம எல்லாம் விக்டிம், ராணம் விக்டிமா அருண விக்டிமா, நம்ம மேல தப்பு கிடையாது. ஸோ அதுல அதெல்லாம் ஆரம்பிச்சு வச்ச பவித்ரா தான் தப்பு அப்படின்றத சொல்றாரு. அப்போ இதெல்லாம் இனிஷியேஷன் பண்ணது யாரு? இனிஷியேஷன் பண்ணது யாரு? ராணுவ பண்ணாரு. அவங்களுக்காக போனானும் போது உசுப்பேத்தி விட்டது யாரு? நீங்க. இப்ப அவரை பொறுத்தவரையும் வீக்கெண்ட்ல நம்ம மாட்டக்கூடாதுடா, தப்பிச்சிடணும் அப்படின்றதுக்காக விஜய் சேதுபதி கிட்ட நான் பேசுவேன் பேசுவேன் பேசுவேன்ற மாதிரி ஒரு 4 வாட்டி ரிஜிஸ்டர் பண்றாரு. உனக்காக நான் இருக்கேன்டா, எவன் இருக்கானோ இல்லையா நான் இருக்கேன், நீ வந்து ஒரு நல்ல தெளிவான கிளாரிட்டி உள்ள பையன் தான், எப்படி தெளிவான கிளாரிட்டி உனக்கு இருக்கு. சோ யார் என்ன சொல்றாங்களா நீ கன்ஃபியூஸ் ஆயிடாத, நான் உன்னோட நல்லதுக்கு தான் சொல்றேன். மக்கள் எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க, 24 மணி நேரம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, மக்களுக்கு தெரியும் நியாயம் எதுன்ற மாதிரி மக்களுக்கு தெரியும்னு ஒரு 3 வாட்டி ரிஜிஸ்டர் பண்றாரு. நீ வந்து நல்ல பையன் தான் அப்படின்றது இது ஒரு வாட்டி ரிஜிஸ்டர் பண்றாரு. கம்ப்ளீட்டா வந்து ராணுவோட மண்டியில ராணுவ சொல்றது ரைட்டு, ராணுவ நம்ம பண்றது தப்பே கிடையாது, அந்த பொண்ணு தான் தப்புன்ற மாதிரி ஒரு பொண்ணு மேல அசால்ட்டா ஒரு பழிய போட்டு போறதுக்கு எப்படிதான் முடியுதுன்னு தெரியல. கம்ப்ளீட்டா மாட்டிக்கிட்டாரு அருண். இப்ப அந்த கம்ப்ளீட் பழியை தூக்கி பவித்ரா மேல பிளேம போட்டு போறதுக்கான முயற்சி பண்ணிருக்காரு. It is not right. எனக்கு தெரிஞ்சு இருக்கவே இந்த வீட்டுல வந்து இந்த சில கேட்டகரிஸ் இருக்கு. விஜே விஷால் ஒஸ்ட், அது கூட இருக்கிற அருண் 2 ஒஸ்ட், இந்த மாதிரி பல கேட்டகரிஸ் இருக்கு. இவங்க எல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணாம சேனல் காப்பாத்துறதே மிகப்பெரிய தப்பு. இதெல்லாம் வந்து வீடியோவா வந்து எபிசோட்ல இறக்குனாங்கன்னு வச்சுங்க, வேற லெவல் சம்பவம் இருக்கும். ஏன்னா அவங்க சேனல் ப்ராடக்ட்டை காப்பாத்துவாங்கல்ல, அந்த ரீதியில காப்பாத்திட்டு இருக்காங்க. அதை நான் கன்வே பண்ணுவேங்க, என்ன காப்பாத்த நினைச்சாலும் நான் கன்வே பண்ணுவேன். அதை கன்வே பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. Bye guys.